ஒரு ஆண்டில் மொத்தம் 12 மாதங்கள் இருந்தாலும் சில குறிப்பிட்ட மாதங்களில் வீடு மனை வாங்கலாமா, புது வீடு கிரகப்பிரவேசம் செய்யலாமா, புது வீடு மாறலாமா, மனை வாங்கலாமா, இப்படி பல கேள்விகளும் சந்தேகங்களும் நிறைய பேருக்கு இருக்குது. அப்படி இந்த பங்குனி மாதத்தில் கிரகப்பிரவேசம் செய்யலாமா, வீடு மாறலாமா, மனை வாங்கலாமா, பத்திரப்பதிவு செய்யலாமா அப்படிங்கிற பல கேள்விகளுக்கான விடையாக இந்த பதிவு இருக்க போது. வணக்கம், நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. ஒரு ஆண்டில் பார்த்தோன்னா 12 மாதங்கள் இருக்குது. தமிழ் மாதங்களில் மொத்தமாக பார்த்தோன்னா 4 மாதங்களை சில விஷயங்கள் செய்யவே கூடாது அப்படின்னு வலியுறுத்தப்பட்டிருக்கு. அதில் 4 மாதங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோன்னா ஆனி மாதம், புரட்டாசி மாதம், மார்கழி மாதம், அடுத்ததாக வரக்கூடியது தான் இந்த பங்குனி மாதம் அப்படிங்கிறது. இந்த தமிழ் மாதத்தில் ஒவ்வொரு மூன்றாவது மாதத்தையும் இந்த மாதிரி சில விஷயங்கள் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த 4 மாதங்களில், அதாவது ஆனி, புரட்டாசி, மார்கழி, பங்குனி மாதம், இந்த 4 மாதங்களில் வாஸ்து பகவான் எழுந்தருள மாட்டார் அப்படிங்கிறது விதி. அதாவது இந்த 4 மாதங்களில் வாஸ்து பகவானின் ஆட்சி செய்யும் வாஸ்து நாட்கள் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது அப்படிங்கிறது தான் உண்மை. இதன் காரணமாக தான் பார்த்தோன்னா ஆனி மாதம், புரட்டாசி மாதம், மார்கழி மாதம், பங்குனி மாதம், இந்த 4 மாதங்களில் வீடு புதுசாக மாறுவது, புதிதாக கட்டப்பட்ட வீட்டில் கிரகப்பிரவேசம் செய்வது, மனை வாங்குவது, இந்த மாதிரி விஷயங்களை செய்யவே கூடாது அப்படின்னு ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. நிலம் அது மட்டுமல்ல, வீடு வாஸ்து பகவானை அடிப்படையாக கொண்டது அப்படிங்கிறது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். நம்ம புதுசாக வீடு கட்டி குடியேறும் பொழுது அங்கே எந்த பூஜைகளும் செஞ்சுருக்கவே மாட்டோம், எல்லாமே புதுசாக இருக்கும். அப்படியே செய்வதாக இருந்தாலும் கூட இந்த 4 மாதங்களில் கண்டிப்பாக அது செய்யவே கூடாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. குறிப்பாக இந்த பங்குனி மாதம் அப்படிங்கிறது சூழ்ச்சிகள் நிறைந்த மாதம் அப்படிங்கிறதுனால முடிந்தவரை இந்த மாதத்தில் வீடு குடி போவது, கிரகப்பிரவேசம் செய்வது, இந்த மாதிரி விஷயங்களை செய்யாமல் இருப்பது மிக மிக நல்லது. ஏன்னா இந்த மாதத்தில் நிறைய தெய்வீக திருமணங்கள் நடந்திருந்தாலும் கூட இந்த மாதம் சில குறிப்பிட்ட விஷயங்களை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னே சொல்லியிருக்காங்க. அந்த வகையில் பார்த்தோன்னா பங்குனி மாதத்தில் கிரகப்பிரவேசம், வீடு மாறுவது, அது வாடகை வீட்டாக இருந்தாலும் கூட வீடு மாறுதல், இந்த மாதிரி வீடு மாறும் நிகழ்வுகளை தள்ளி வைப்பது அப்படிங்கிறது சிறந்தது. ஏன்னா வீடு அப்படின்னு பார்த்தோன்னா நம்ம என்ன தான் வேலை உத்தியோகம் அப்படின்னு வெளியில் போனாலும் கடைசியாக நம்ம வந்து சேரும் இடம் அப்படிங்கிறது பார்த்தோன்னா அந்த இல்லம், அந்த வீடு அப்படிங்கிறது நிம்மதி நிறைந்ததாக இருக்கணும் அப்படின்னா சில குறிப்பிட்ட விஷயங்களை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. எந்த ஒரு பூஜையும் செய்யாத வீட்டில் குடி போகவே கூடாது அப்படின்னு நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அப்படி பூஜை செய்யக்கூடாத மாதமான இந்த பங்குனி மாதத்தில் குடி போகவும் கூடாது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதை பின்பற்றணும். அதே போல் இந்த மாதத்தில் புதிய வீட்டிற்கு கிரகப்பிரவேசம் செய்வதை தவிர்த்து விட்டு மற்றபடி வீடு சார்ந்த எந்த ஒரு செயலையும் செய்யலாம் அப்படின்னு தான் சொல்லப்பட்டிருக்கு. அதாவது பழைய வீடு கட்டப்பட்ட சமயத்தில் கிரகப்பிரவேச பூஜை, அது மட்டுமல்ல மற்ற பூஜைகள் நம்ம செஞ்சுருப்போம். அதனால் அப்படி பூஜை செய்யப்பட்ட பழைய வீட்டில் குடி போவதில் தவறு கிடையாது, பெரிய பாதகம் ஒன்றும் ஏற்படாது. ஆனால் முடிந்தவரை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. முடிந்தவரை புதிய வீட்டிற்கு குடி போவதை பங்குனி மாதத்தில் தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் புதிய வீடு கட்டுறதுக்கு, பூமி பூஜை செய்வதற்கு, புதிய வீடு வாங்குதல், பால் காய்ச்சுதல், கிரகப்பிரவேசம் பண்ணுவது, இந்த மாதிரி வீடு சார்ந்த எந்த ஒரு செயலையும் இந்த பங்குனியில் தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. நிலம் மூலம் நற்பலன்களை பெறணும் அப்படின்னா வாஸ்து பகவானோட அருள் நமக்கு பரிபூர்வமாக வேண்டும். பூமியில் தூங்கி கொண்டிருக்கும் வாஸ்து பகவான் முழித்திருக்கும் நேரம் ரொம்ப ரொம்ப குறைவு அப்படின்னு தான் நமக்கு தெரியும். 36 நிமிடங்களை அவர் முழித்திருப்பார் அப்படின்னும் அதை தான் வாஸ்து நேரம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்படிப்பட்ட அந்த வாஸ்து நேரம் அப்படிங்கிறது இந்த பங்குனியில் வருவது இல்லை அப்படிங்கிறதுனால முடிந்தவரை இந்த பங்குனி மாதத்தில் வீடு குடி போவது, கிரகப்பிரவேசம் செய்வது, மனை வாங்குவது, பத்திரப்பதிவு செய்வது, இந்த மாதிரி விஷயங்களை தவிர்த்து விட்டு மற்ற மாதங்களில் அதை செய்து கொண்டு எல்லா வளநலங்களையும் பெற்று சகல சௌபாக்கியத்தோடு வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.